அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் வாட்டுக்கு வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு விரல் எடுத்துட்டாங்க, புண்ணு வந்து காலே எடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுவோம். அதில் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா diabetic foot அல்லது டயபெட்டிக் செல்லுலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் தான். இது வர்றதுக்கு ஒரு சில அறிகுறிகள் நம்ம முன்னாடியே காட்டும். ஆனால் அதை பற்றி தெரியாததுனால சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் அதை அலட்சியப்படுத்தி கண்டுக்காம விட்டு ஃப்யூச்சரில் வந்து அது செல்லுலைட்டிஸாக ஃபார்ம் ஆகி கேங்க்ரைனாக ஃபார்ம் ஆகி கால் எடுக்கிறத நம்ம பார்க்குறோம், அல்லது சீரியஸான ஒரு பிரச்சனையாக மாறுறதை பார்க்குறோம். எனவே இந்த வீடியோவில் இந்த டயபெட்டிக் செல்லுலைட்டிஸ் வர்றதுக்கான முக்கியமான அறிகுறிகள் என்ன, எப்படி முன்னாடியே நம்ம அதை கண்டறிந்து அந்த சீரியஸ் காம்ப்ளிகேஷனை நம்ம தடுக்க முடியும், தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்தாலோ அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இதனால் ஒரு பெரிய இழப்புகளை, பாதிப்புகளை நம்ம தடுக்க முடியும், தவிர்க்க முடியும். சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது கிட்னி பிரச்சனை வருது, கண் பாதிப்புகள் வருது, நரம்பு பாதிப்புகள் வருது, அதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடியது நமக்கு அவ்வளோ தெரியறதில்ல. அது அந்த பாதிப்புகள் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெளியிலேயே அறிகுறிகள் தெரியுது. அதை பற்றி தனியாக வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த diabetic foot அல்லது சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய கால் புண் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஏன்னா வெளியில் அந்த புண்ணு ஆரம்பத்தில் தெரியாது, உள்ளே அந்த புண்ணு ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு பிறகு தான் நமக்கு தெரியவே வரும். அதில் ஒரு 3 விதமான அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா உடனடியாக நீங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். நம்பர் 1, அதாவது முட்டிக்கு கீழே குறிப்பாக பாதங்கால் பகுதியில், மேல் பகுதியில் எங்கேயாச்சும் சிவந்திருக்கு அப்படின்னா, ரெட்னஸ் இருக்குது அப்படின்னாலும் அது டயபெட்டிக் செல்லுலைட்டிஸ்க்கான முதல் நிலை அறிகுறிகளாக இருக்கலாம். ரெண்டாவது ஸ்வெல்லிங், வீக்கம். குறிப்பாக கீழ் முட்டி பகுதியில், பாதங்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முட்டி பகுதிகளில் இது வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி வீக்கம் இருந்தது அப்படின்னாலும் செல்லுலைட்டிஸாக இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, வீக்கம் வந்ததுன்னா நிறைய பேர் அது நார்மலாக நான் காலை தொங்க போட்டு உட்காரனால வர வீக்கம், அல்லது நான் ட்ராவல் பண்ணுறனால வர வீக்கம் அப்படின்னு நினச்சிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க, அதை ப்ராப்பராக கேர் பண்ணுறதில்ல. மூன்றாவது, வலி எடுக்கலாம். சில நபர்களுக்கு ரொம்ப சீரியஸாக நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு வலிக்காமலே இந்த சிம்டம்ஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நான்காவது முக்கியமான காரணம் காய்ச்சல் வரும். இந்த காய்ச்சல் வரும்போதும் சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் என்ன நினைக்கிறேன், அடிக்கடி காய்ச்சல் வந்துகிட்டே இருக்கும் பொழுது நமக்கு வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஏதோ டைஃபாய்டு இருக்குது, மலேரியா இருக்குது அப்படி இப்படின்னு, அல்லது வைரல் ஃபீவர் அப்படின்னு நினச்சிட்டு சளி காய்ச்சல் அப்படின்னு நினச்சிட்டு கூட கவனம் இல்லாமல் விட்டுறாங்க. எனவே செவந்து இருக்குது, வீக்கம் வருது, வலி வருது, காய்ச்சல் அடிக்கடி வருது, அதே மாதிரி கால் நடக்கும்போது உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியுது, கால் வைக்கிறது மத மதப்பாக இருக்குது, அந்த மத மதப்புனால் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த ரெட்னஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தயவுசெய்து உடனடியாக உங்கள் சர்க்கரை அளவு செக் பண்ணணும், உங்கள் சர்க்கரை டாக்டரை கண்டிப்பாக பார்க்கணும். இதுதான் இந்த செல்லுலைட்டிஸ்க்கான முதல் நிலை அறிகுறிகள். ஏன் செல்லுலைட்டிஸ் வருது, ஏன் காலில் புண்ணு வருது அப்படின்னா ரெண்டு காரணங்கள். ஒன்று, இந்த சர்க்கரை வியாதி அதிகமாக இருப்பது அல்லது அதிக நாட்கள் இருப்பதனால டயபெட்டிக் நியூரோபதி அப்படிங்கிற நரம்பு பாதிப்பு வந்து கீழே கால்களுக்கு போகக்கூடிய நரம்பு சப்ளை கம்மியாகும், நரம்பு மண்டலம் வந்து செயல்பாடு குறையுது. ரெண்டாவது பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம் கம்மியாக போகிறதுனால இப்போ ஒரு வயலில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் தண்ணி பாய்ச்சலைன்னா அந்த இடம் மட்டும் காஞ்சி போகும், அந்த இடத்துல இருக்கிற பயிர்கள் காஞ்சி போகும். அதே மாதிரி தான் காலோட கீழ்ப்பகுதியில் எந்த ஏரியாவில் பிளட் டிஸ்ட்ரிபியூஷன் சர்க்குலேஷன் கரெக்டாக இல்லையோ அந்த இடங்கள் அப்படியே காஞ்சி போகும். அது உள்ள அந்த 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 எஃபெக்ட் நடந்துகிட்டு இருக்கிறதுனால நமக்கு பெருசாக வெளியில் சிம்டம்ஸ் ஆரம்பத்தில் தெரிகிறது கிடையாது. ஆனால் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு தெரியும் அந்த வீக்கம் வர்றதோ அல்லது வலி ஏற்படுறதோ அல்லது செவந்து போகிறது. இன்னொன்று சூடாக இருக்கும் அந்த காலோட அந்த பகுதியில் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்க, உங்கள் கையோட பின்பகுதி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் மற்ற இடங்களை காட்டிலும் கொஞ்சம் இன்னும் அதிகமான வாமாக அல்லது சூடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். இந்த டயபெட்டிக் ஃபுட்டோட முக்கியமான காசேட்டிவ் ஃபேக்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா தான். இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு ரொம்ப அதீதமான சுகர் இருக்குது, ரத்த ஓட்டம் அந்த இடம் போகலை அப்படின்னா புண்ணு வரும், சீக்கிரமாக பாக்டீரியா அந்த இடத்துல ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாக கிருமிகள் இருக்குது, அதுக்கு எங்கே சாதுவான ஏதுவான நிலை ஏற்படுகுதோ அந்த இடத்துலேருந்து அது வளர ஆரம்பிச்சிருது. அதுதான் டயபெட்டிக் செல்லுலைட்டிஸ். கருப்பாக மாறும். இப்போ லாஸ்ட் வீக் ஒரு பேஷண்ட் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புனாங்க, காலில் பாதங்கால் ஃபுல்லாக கருப்பாக இருக்குது, பிளாக்காக. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஏதோ ஒரு ஸ்கின் டிசீஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து சிவியர் டயபெட்டிக் ஃபுட்டில் வர கேங்க்ரீன். இந்த கேங்க்ரீன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னாலே நம்ம சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் பண்ணணும். உடனடியாக சர்க்கரை நிலவை கம்மி பண்ணி உங்கள் டாக்டரை போய் பார்த்து அந்த டெட் செல்ஸ் எல்லாம், டெட் ஸ்கின், டெட் டிஷ்யூஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் நீக்கிட்டு மருந்து போட்டு அதை ப்ராப்பரான சர்ஜிக்கல் கேர் கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஃபர்தராக உள்ளே வந்து எலும்புகள் பாதிப்படையாமல் நம்ம காப்பாற்ற முடியும். இதை நிறைய பேருக்கு தெரியாமல் இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜிஹெச்சில் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த சர்ஜிக்கல் வார்டு, இந்த ஓன் கேர் வார்டில் போய் பார்த்தோம்னா பாதிக்கு பாதி இருக்கிறது இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டாக தான் இருக்கிறாங்க. டயபெட்டிக் செல்லுலைட்டிஸ்னால் பாதிக்கப்பட்டவங்க தான் இருப்பாங்க. அவ்வளோ புண்ணு இருக்கும், கால் ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, விரல் எடுத்திருப்பாங்க, ஆம்புடேஷன் நடந்திருக்கும், பாதங்கால் ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க, ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு அவ்வளோவா இருக்காது. ஜிஹெச்சில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது அந்த சர்க்கரையை செக் பண்ணாமல் மருந்து மட்டும் வாங்கிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு குரூப் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது நல்ல எஜுகேட்டடாக இருக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சிருக்கும், பெரிய ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க diabetic foot பற்றி தானே அந்த அறிகுறி இல்லாததுனால, அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால அலட்சியமாக விட்டுறது. எனவே காலை வந்து சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா உங்களுடைய முழங்காலுக்கு கீழே முகத்தை எப்படி பராமரிக்கிறோமோ அப்படி பராமரிக்கணும். அதில் ஒரு 5 ஸ்டெப் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் 1 என்ன அப்படின்னா, காலை எப்போவும் தினந்தோறும் காலை மாலை ரெண்டு வேளையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்போ அந்த காலை வாஷ் பண்ண முகத்தை எப்படி கழுவும் போது நம்ம கண்ணாடியில் 10 டைம் பார்க்குறோம். ஏதாவது சின்னதாக ஒரு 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 பிம்பிள் இருக்குது, ஒரு பிளாக் மார்க் இருக்குன்னா அதை உடனே அவ்வளோ நம்ம கேர் கொடுக்குறோம். அதே மாதிரி காலை வந்து கவனிக்கணும். காலை பார்க்குறது கிடையாது, காலை வந்து வாஷ் பண்ணிட்டு பாருங்கள். இன்ஸ்பெக்ஷன் நீங்களே செல்ஃபாக பாருங்கள், காலில் என்ன இருக்குது, ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது, ட்ரையாக இருக்கும் கால், அங்கங்கே ஒரு மாதிரி வெடிப்பாக ட்ரையாக ஃபீல் ஆகுது, வறட்சியாக இருக்குது அப்படின்னா சோற்று கற்றாழை ஜெல் வாங்கி அல்லது வீட்டிலே சோற்று கற்றாழைலேருந்து அந்த ஜெல் எடுத்து காலுக்கு வந்து முழங்கால் கீழே பாதங்கால் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். டெய்லி காலையில் ஒரு டைம் அப்ளை பண்ணி காலை வந்து கொஞ்சம் மாய்ஸ்சரைஸராக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்தலாம். மூன்றாவது, நம்ம முழங்காலுக்கு கீழ்ப்பகுதிகளில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கீறல் வருது, அரிப்பு எடுக்குது, ஈவன் கொசு கடிச்சு அந்த கொசு கடிக்குதுன்னு கீறி அதில் புண்ணாகி அந்த புண்ணுலேருந்து செல்லுலைட்டிஸ் ஃபார்ம் ஆனவங்கள நம்ம பார்த்துருக்குறோம். எனவே அந்த மாதிரி ஏதாவது ஒரு கீறலோ அல்லது கொசுக்கடி ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா ரொம்ப கீறக்கூடாது. ரொம்ப போட்டு ஸ்க்ராட்ச் பண்ணாமல் உடனடியாக அதுக்கு மேலே போடக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டு அந்த அரிப்பை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டாக்டர் பார்த்து ஒரு அரிப்பு க்ரீம் வாங்கி போட்டு அப்ளை பண்ணுங்கள். காலை போட்டு சொரியக்கூடாது. நான்காவது, சர்க்கரை இருக்கிறவங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு உள்ளே ஆகட்டும் வீட்டுக்கு வெளியிலே ஆகட்டும் வெறும் காலில் நடக்கவே நடக்காதீங்க. இந்த வெறும் காலில் நடக்கும்போது கீறல் ஏற்படுறது அல்லது ஏதாவது முள் குத்துறது, பீங்கான் குத்துறது, கம்பி குத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அது வந்து பெருசாக வலிக்காது. சின்னதாக ஒரு கீறல் இருந்தால் நமக்கு பெருசாக வலிக்காது. ஏன்னா சர்க்கரை வியாதியில் அந்த நியூரோபதிங்கிற கண்டிஷன், பெரிஃபரல் நியூரோபதினா வலி தெரியாது, மத மதப்பாகவே இருக்கும். இந்த வலிக்காதனால அப்படியே நம்ம கண்டுக்காம விடுவோம். அது அப்படியே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக டெவலப் ஆகிட்டு இருக்கும், வெளியில் ஒன்றுமே தெரியாது. ஐந்தாவது, நீங்கள் ஷூ சாக்ஸ் போடுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக சோல் இருக்கிற மாதிரி காலை கடிக்காத அளவுக்கு அதை சாக்ஸ் போட்டு ப்ராப்பராக ஷூ போட்டு யூஸ் பண்ணுங்கள். வாக்கிங் போகிறீங்கன்னா முறையான வாக்கிங் ஷூ பயன்படுத்துங்க. நீங்களாக ஒரு ஷூ போட்டு நடக்கிறது, ஒரு செருப்பு போட்டு நடக்கிறது, செருப்பு இல்லாமல் நடக்கிறது, ட்ரெட்மில்லில் செப்பல் இல்லாமல் நடக்கிறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எனவே இந்த டயபெட்டிக் செல்லுலைட்டிஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியும், காலை பாதுகாக்க முடியும். அதாவது இழப்பு இல்லாமல் எந்த விதமான ஆம்புடேஷனும் எதுவும் இல்லாமல் நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். அது பண்ணணும்னா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வியாதி எப்படி இயற்கையான முறையில் நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான நிறைய பதிவுகள் பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து குறிப்பெடுத்து வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சர்க்கரை ஏறலைன்னா இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. சர்க்கரை ஏறி அதை கண்டுக்காம விட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைலாம் வருது. அதனால் அடிப்படை காரணம் சர்க்கரையை கட்டுப்பாடு இல்லாமல் வச்சுக்கிறது தான். அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிகளும் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோக்களும் போய் பாருங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த விழிப்புணர்வு தெரிஞ்சதுன்னா அவங்களுடைய கால் காப்பாற்றப்படும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.